Your attention please. गाड़ी नंबर 5 Guruvayur 6 3 6 5।
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. வந்தே பாரத் GK எக்ஸ்பிரஸ்னுடைய ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வந்தே பாரத் GK express யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ALP technician, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா JE first stage எழுதுறவங்களுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா RPF SIPC, NTPC, group D stage 1 stage 2 ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வந்தே பாரத் GK express வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ railway ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமில் இதுக்கப்புறம் இந்த ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ NTPC வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வருது, குரூப் டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை நோக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சீரியஸ் பண்ணியிருக்கோம் வந்தே பாரத், அது ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே கலந்தது மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். பட் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது முயற்சியாக டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹிஸ்ட்ரியிலிருந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அந்த சிந்து சமவெளி நாகரிகம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் நோட்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஷன் போகிறோம். ஓகேவா? ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஒரு 4 நாகரிகங்கள் உலகில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோன்றியது. ஓகேவா? ஸோ சீனா நாகரிகம், எகிப்து நாகரிகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கடுத்து மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு 4 சமவெளி நாகரிகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ இதில் நாகரிகம் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் வார்த்தை, அந்த நாகரிகம்னா லத்தீன் வார்த்தை, அதற்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நகரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் நம்மளது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கும். ஓகேங்களா? மிக பழமையான நாகரிகம் எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து சீன நாகரிகம், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழமையானது எகிப்து நாகரிகம், அதற்கடுத்து மூன்றாவது பழமையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3300 BC வந்து பார்த்தீங்கன்னா 1900 BC வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 13 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மில்லியனில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1.3 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லைகள். ஓகேங்களா? ஸோ எல்லைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது நார்த், ஓகேங்களா? இது சாரி, இது ஈஸ்ட், இது வெஸ்ட், இது நார்த், இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாகிஸ்தான் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருந்தது. ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தானில் சுட்கோ ஜென்டோர் அப்படின்ற ஒரு பகுதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவி இருந்தது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நார்த் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்டுகை அப்படின்ற ஒரு பகுதி வரைக்கும் பரவி இருந்தது. ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து ஈஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆலம்கீர்பூர் அப்படின்ற ஒரு இடம் வரைக்கும் பரவி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைமாபாத் அப்படின்ற ஒரு இடம். ஓகேவா?
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவி இருந்த ஒரு நாகரிகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரப்பா நாகரிகம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொஹஞ்சதாரோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா வந்து இது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பெரிய நகரங்கள் இருந்தது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வந்து கிராமங்கள் இருந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரும்பை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தெரியல. ஓகேங்களா? இவங்களுக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ செம்பு பற்றி மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து குதிரையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த தாய் தெய்வ வழிபாடு இல்லைனா பசுபதி வழிபாடை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய ஒரு ஷார்ட் நோட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் டிஸ்கஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது ஒரு புது முயற்சி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகலாம். ஓகேங்களா? டேரெக்டாக கொஷின் போகிறதுக்கு முன்னாடி ஸோ இதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. டேரெக்டாக கொஷின் போயிடுவோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீஃபாக அதை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். Where is the bronze statue of the dancing girl found? நடனமாடும் பெண்ணின் வெண்கல சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ ரெண்டு பகுதியாக இருக்கும். அந்த ஊரவே ரெண்டு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒன்று மேற்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மேற்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்போவுமே மேடானதாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப மேலே இருக்கும். ஸோ அதை வந்து கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கோட்டையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தானிய களஞ்சியமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த நகரத்தினுடைய முக்கிய வாசிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு இடமா இருந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா மொஹஞ்சதாரோ. அந்த மொஹஞ்சதாரோவில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த ஒரு சிலை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடனமாடும் பெண்ணின் வெண்கல சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மொஹஞ்சதாரோ அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சிந்து அப்படின்ற ஒரு மாகாணம் பாகிஸ்தானில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சிந்து நதிக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. ஓகேங்களா? சிந்து மாகாணம் பாகிஸ்தான், சிந்து நதிக்கரையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மொஹஞ்சதாரோக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ புதையுண்ட நகரம் அப்படின்னு வந்து சாரி, இறந்தவர்களின் மேடு, மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? Mount of dead, mount of dead அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்தவர்களின் மேடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இதே ஹரப்பா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து புதையுண்ட நகரம், பரீடு சிட்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ஹரப்பாவும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எந்த நதிக்கரையில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராவி நதிக்கரையில் இருந்தது. எந்த நதிக்கரை? ராவி நதிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நடனமாடும் பெண்ணின் வெண்கல சிலை எங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோவில் தான் இருந்தது. ஸோ இந்த மொஹஞ்சதாரோவில் தான் வந்து வெண்கல சிலை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருங்குளம் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி மொஹஞ்சதாரோ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1921 தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சர் ஜான் மார்ஷல் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி வந்து அப்புறம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து 1921 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அதை அறிவிச்சிருப்பார். ஓகேவா? நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1921. ஓகே, அப்போ செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 1921. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்கள். மொஹஞ்சதாரோ மற்றும் ஹராப்பாவில் ஆராய்ச்சி செய்ய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so sir John Marshall. So இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த நாகரிகம் இருந்ததை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிக்கொண்டு வந்திருப்பார். ஸோ எப்படி வந்து இவர் கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா railway ட்ராக் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த ட்ராக் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடத்த க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல வந்து செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா தோண்டி பார்த்துருப்பாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுக்கான ஒரு சான்றுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போது மொஹஞ்சதாரோ ஹராப்பாவில் ஆராய்ச்சி செய்ய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து சர் ஜான் மார்ஷல். ஓகேங்களா? சாரி, ஆராய்ச்சி செய்ய காரணமாக இருந்தவர். ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ நெக்ஸ்ட்டு நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆரம்ப கால மக்கள் பின்வரும் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது early Harappans did not use the following metals. எதை பயன்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பற்றி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. ஓகேங்களா? ஸோ இரும்பு பற்றி தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குதிரையை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா தெரியாது. ஓகே, ஸோ இவங்க சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கல காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த காலத்தை சார்ந்தவங்க. வெண்கலம்னா வெண்கல பொருட்களான பாத்திரங்களை யூஸ் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சப்போஸ் இரும்பு காலம் அப்படின்ட்டுச்சுன்னா அந்த காலத்தில் இரும்பு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து எந்த காலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெண்கல காலம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது? பி இரும்பு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அஞ்சாவது பாருங்க, சிந்து நாகரிகத்தின் முன்னோடி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேகர்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இந்த மேகர்கர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானில் இருக்குது. எங்கே இருக்குது? பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நாகரிகத்தின் முன்னோடியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து நாகரிகத்துக்குள்ளே வராது. ஓகேங்களா? ஸோ ஆட் ஒன் ஆப்ஷனில் வந்து கேட்டாங்க அப்படின்னா வந்து சிந்து நாகரிகத்தில் எந்த இடம் வராது அப்படின்னா மேகர்கர் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஆனால் இது வந்து சிந்து நாகரிகத்தின் முன்னோடியாக கருதப்படுகிறது. ஓகேவா? இந்த இடம் எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருக்குது. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D Mehrgarh. Okay, so next ஆறாவது பாருங்கள், பூசாரி மனிதன் மற்றும் பெருங்குளம் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோ. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நடனமாடும் பெண்ணின் சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கு.
ஸோ பெருங்குளம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு குளம். ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா வந்து குளத்தில் கால் கழுவிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ அந்த ஊர் மக்களுக்கு, சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொது குளமாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தது இந்த இடம் தான். ஓகேங்களா? அது எங்கே இருந்தது அப்படின்னா மொஹஞ்சதாரோவில் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஸோ மொஹஞ்சதாரோக்கு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்தவர்களின் மேடு, மவுண்ட் ஆஃப் டேட். எந்த பகுதியில் இருந்ததுன்னா சிந்து பகுதி, பாகிஸ்தான். எந்த நதினா சிந்து நதி, பாகிஸ்தானில் இருக்குது. ஓகே, அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எங்கு தீ பலிபீடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Fire altars have been identified at எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய காலிபங்கன் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தீ பலிபீடங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்தது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹரப்பா நாகரிகத்தினுடைய முதிர்ச்சி அடைந்த ஒரு இடமாக வந்து இருந்தது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காலிபங்கன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இந்த காலிபங்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து உழப்பட்ட வயல்கள். ஓகேங்களா? உழுதுவதற்கான வயல்கள், உழுதுவதற்கான அடையாளமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலிபங்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு கூட கேட்பாங்க. எங்கே அப்படின்னா வந்து ராஜஸ்தான். ஓகேங்களா? எங்கே? ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஓகே, அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பி காலிபங்கன். நெக்ஸ்ட்டு எட்டாவது அடுத்த கொஸ்டின் வச்சிருக்கோம் பாருங்கள். உழவு செய்யப்பட்ட வயல்கள் எங்கு காணப்படுகின்றன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே காணப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காலிபங்கன் அப்படின்ற ஒரு இடத்துல காணப்படுகிறது. காலிபங்கன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ அப்போ எயித்துக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி காலிபங்கன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது பாருங்களேன். செங்கற்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தானிய களஞ்சியம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேடான பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த தானிய களஞ்சியம் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானாவில் ராகி கர்கி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு ஊரும் சேர்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஒட்டுமொத்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிகப்பெரிய நகரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய மிகப்பெரிய பகுதி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ராகி கர்கி. அது எங்கே இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருந்தது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தானிய களஞ்சியம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பிரீக் கிரானரி டிஸ்கவர்ட் எங்கன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானா ராகி கர்கி. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஹரியானா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பத்தாவது பாருங்கள். சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை பற்றி அறிந்திருக்கவில்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? The people of the Indus Valley civilization did not know any animal. ஓகேங்களா? Which animal? Okay, எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு குதிரையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா காளை, யானை, செம்மறியாடு, ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி குதிரை. ஸோ நெக்ஸ்ட்டு 11வது பாருங்கள்.
பின்வரும் நகரங்களில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஷின். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து port city of Indus Valley civilization. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லோத்தல் அப்படின்ற ஒரு இடம். ஸோ அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் அந்த கட்ச் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துறைமுகமாக தான் இருக்குது. அந்த இடத்துல இருந்த ஒரு பிளேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரமாக இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கப்பலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஷிப் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லோத்தல். லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லோத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 12வது பாருங்கள், மொஹஞ்சதாரோ எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த ஆற்றின் கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து ஆற்றின் கரையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைந்திருக்கிறது. இதே ஹராப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராவி. ஓகேங்களா? ராவி அப்படின்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹராப்பா. ஓகேங்களா? ஹராப்பா அப்படின்றது ராவி நதியில் இருந்திருக்கு. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி சிந்து. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 13வது பாருங்கள், பின்வருவனவற்றில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள ஹராப்பாவின் முதிர்ந்த கட்ட தளம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So mature phase Harappan site situated in the state of Rajasthan எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஸோ கேலிபங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தீ பலிபீடங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன உழவு செய்யப்பட்ட வயல்களினுடைய தடம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது கேலிபங்கனில் தான் இருந்தது. ஓகேவா? ஸோ அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கேலிபங்கன். ஸோ நெக்ஸ்ட்டு 14வது பாருங்கள், மொஹஞ்சதாரோவின் பண்டைய நாகரிகத்தின் தளம் பாகிஸ்தானின் எந்த மாகாணத்தில் உள்ளது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? In which province of Pakistan is the site of the ancient civilization of Mohenjo-daro located அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து ஓகேங்களா, சிந்து மாகாணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த ஊரில் சிந்து மாகாணம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொஹஞ்சதாரோ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டுபிடிச்சாங்க. இதுதான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிகப்பெரிய நகரமாக இருந்தது. கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 200 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெருசு. ஓகேங்களா? எத்தனை ஏக்கர்? 200 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு இது. ஓகேங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 13 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேங்களா? அதில் 200 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது இருக்குது? மொஹஞ்சதாரோ மட்டும் இருக்குது. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சிந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிக மக்கள் அணிந்த அணிகலன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்னீலியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? கர்னீலியன் அப்படின்னா வந்து சிவப்பு மணி கற்கள் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அணிந்த ஒரு ஆபரணமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 15வது பாருங்க, So which of the following was the nature of the Indus Valley civilization? பின்வருவனவற்றில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் இயல்பு எது? இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் தோன்றிய நாகரிகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நகர நாகரிகம். உலகின் தோன்றிய முதல் நகர நாகரிகம் எது அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு நகர நாகரிகம். ஓகேவா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, நாம் என்ன நினைப்போம், சிந்து சமவெளி நாகரிகம் வந்து கிராமம்னு நினைப்போம். கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது வந்து நகர நாகரிகம், எல்லாமே திட்டமிடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய பிளானிங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ட்ரைனேஜ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரைடு. ஓகேங்களா? அந்த இடம் எப்படி இருக்கும்னா வந்து பார்த்தீங்கன்னா கிரைடாக இருக்கும். கிரைடு அப்படின்னா வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. இதுதான். ஓகேங்களா? ஸோ இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட செங்கற்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? டெரக்கோட்டா. சுட்ட செங்கற்கள்ல அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி நகர்ப்புறம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 16வது பாருங்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் கீழ்கண்ட எந்த இடத்தில் கப்பல் துறை கண்டுபிடிக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டாக் யார்டு அப்படின்னா வந்து கப்பல் துறை, கப்பல் கட்டக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக் யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே கட்டுறாங்கன்னு சொன்னால் லோத்தலில் கட்டுறாங்க. லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி லோத்தல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 17வது பாருங்கள். பின்வருவனவற்றில் எது ஹரப்பா நகரமாக இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Which of the following was not a Harappan city? இங்கே நாட் அப்படின்ற வார்த்தை வருது அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாமில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அந்த வார்த்தையை கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த இன்கரெக்ட் not அப்படின்றதெல்லாம் பார்க்காம ஆன்சர் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு நடக்கும். அதனால் not incorrect அப்படின்னு வருதுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? நாட் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், இதில் லோத்தல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹரப்பா நாகரிகம் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து தோலவீரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹரப்பா நாகரிகம் தான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாட்கதோரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஹர்கர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் கிடையாது. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் கிடையாது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த மேகர்கர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப், சாரி பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது எது ஹரப்பாவினுடைய நகரமாக இல்லை அப்படின்னா வந்து மேகர்கர் கிடையாது. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மேகர்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 18வது, பின்வரும் ஹரப்பன் தலங்களில் ஹரியானாவில் எது உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது உள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் உங்களுக்கு இருக்குது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகி கர்கி. ஓகே, ஸோ இது வந்து இந்தியாவில் இருக்குது. ஹரியானா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தோலாவிரா எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேலிபங்கன் எங்கே இருக்குன்னா வந்து ராஜஸ்தானில் இருக்குது. லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் எங்கே தான் இருக்குது அப்படின்னா வந்து குஜராத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ராகி கர்கி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராகி கர்கி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிக பெருசு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 19வது பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முக்கிய தொழில் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாயம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் இயர் கேட்ட கொஷின். ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் நகர நாகரிகத்தை பயன்படுத்தியிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னவா பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ விவசாயம் தான் அவங்களுடைய தொழிலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏ விவசாயம். ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட் கொஷின் 20வது கொஷின் பாருங்கள். ஸோ யாரால் ஹரப்பா கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Harappa was discovered by dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாராம் சஹானி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா வந்து 1924 வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தே பாரத் GK எக்ஸ்பிரஸ்ல நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் எபிசோட். ஸோ ஓகேங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே பண்ணுங்கள். ஸோ எப்படி கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே பாரத் GK எக்ஸ்பிரஸை பயன்படுத்தி ஸோ தேர்வில் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.